ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன எது விஷயமா பேச வந்திருக்கேன்னா, ஒரு வருத்தமான விஷயம்தான். நம்ம யூடியூபர் ராகுல் அவர்களை பற்றி தான். முழுசாக நான் எதையுமே பார்க்கவில்லை. அவரை பற்றி எனக்கு அவ்வளவாக தெரியவும் தெரியாது. ஆனால் இப்போ இந்த இரண்டு நாளாக அவரை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறேன். முழுசாக எதையும் பார்க்க முடியவில்லை, அவ்வளோ கஷ்டமாக இருக்கிறது. ஒரு ரெண்டு இது பார்த்த உடனே அதுலேருந்து எஸ்கேப் ஆயிடுறேன் நான். ஏன்னா கஷ்டமாக இருக்குது, எங்கே நம்ம அழுதுருவோமோன்ற ஒரு பயம் மனசுக்குள்ளே. அதனால் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. அவர் இறந்தது எதனாலன்னு முதல்ல இதை பற்றி பேசுவோம். எதனாலன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பைக் ஓட்டுறதுல தான் அவர் இறந்துருக்கார். ஆக்சிடெண்ட் ஆகி அந்த ஏதோ ஃபேரிகாட்லேயே எதுலேயோ இடித்து எங்கேயோ ஏதோ விழுந்திருக்கிறாரு. அதை பற்றி தான் நான் அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்லுவேன். இள இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு செகண்டில் எதுவும் நடந்துடும். ஆனால் இந்த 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 காலத்து இளைஞர்களுக்கு பயமே தெரிய மாட்டேங்குது. நான் நிறைய ரோட்டில் போகும்போது பார்ப்பேன். என் நமக்கே ப பக்குன்னு ஒரு பயமாக இருக்கும் வண்டியில் போகும்போது. அந்தளவுக்கு வண்டி ஓட்டுறாங்க ரேஷாக. ஆனால் அது வந்து உயிருக்கு ஆபத்துன்றது அந்த பயம் அவங்களுக்கு கிடையாது. ஆனால் அதை அதுக்கப்புறம் நடக்கிற சம்பவங்கள்லாம், இந்த பையன் ஏதோ எல்லாரையும் சிரிக்க வச்சுக்கிட்டு இருந்தான். அந்த ராகுல்ங்கிற தம்பியை சொல்கிறேன், இறந்துட்டார் பாவம். முதல்ல அவருக்கு நம்ம ஒரு அஞ்சலியை செலுத்திடுவோம். நம்ம J K உலகம் சார்பாக அத்தனை நண்பர்களும் அந்த ராகுல் என்கிற தம்பிக்கு ஒரு அஞ்சலியை செலுத்தி விடுங்கள். பாவம், யார் ஊரே புள்ள போல இருக்கவர். என்ன செய்வது, அவருக்கு விதி அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எந்த ரூபத்துலேயோ வந்துருச்சு அவருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு அவர் எப்படியோ தட்டு தடுமாறி அவர் ஒன்று ஒன்று சொல்லும்போது ஒரு வீடியோவில் பார்க்குறேன், ஒன்றுமே பேசாமல் அழுகிறார். அப்படியே அவர் இருக்கும்போது சொல்கிறேன், ஏதோ அவர் என்னன்னா ரெண்டு மூணு வார்த்தை தான் பேசினார். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன், எங்கள் சொந்தக்காரங்க கிட்டெல்லாம் நான் படாத அவமானம் இல்லை, என்னை அவங்கெல்லாம் பேசாத வார்த்தை இல்லை, எனக்கு யாருக்கிட்டையும் எதையும் பேச முடியல, ஆனாலும் வந்து என்னால் உங்ககிட்ட பேசாமல் இருக்க முடியல. நான் இப்போது எனக்கு தே தே என்ன என்னகிட்ட இருக்கிறது வந்து இந்த ரூமு, இந்த டேபிள், இந்த கேமரா அப்படின்னு தான் சொல்லி சொல்கிறாரு. அதை கூட அவரால் சொல்ல முடியல. சின்ன பையன்தான் அவர் போல இருக்குது. அழுகிறாரு அழுகிறாரு, அப்படி அழுதுட்டு முடிச்சிட்டாரு இந்த வீடியோவை. அதுக்கப்புறம் பார்த்தா அவருக்கு கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு வேறு இருக்குது போல். ஏற்கனவே அந்த பொண்ணை பேட்டி எடுத்திருந்தாங்க நேற்று. ஏற்கனவே அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகி ஆறு மாதம், அவங்க அம்மா அப்பா இருக்காங்க போல். ஆறு மாதத்துல அந்த பொண்ணு வந்து அவங்க வீட்டுக்கே போயிடுச்சு போல். அவங்க வீட்டில் பிரித்து விட்டுட்டாங்களா என்ன, அது யார் மிஸ்டேக்கெல்லாம் நமக்கு தெரில. நான் தான் ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக கேட்கல, எனக்கு அதுக்கு உண்டான மனதைரியம் இல்லை. அதனால் போயிட்டாங்க போல இருக்கு. திருப்பி ஒரு பொண்ணை இப்போ தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி தனியாக வாழ்ந்துட்டுருக்கான் போல இருக்கு அந்த பையன். இப்போ தான் ஏதோ அது கன்ஃபார்ம் கூட ஆகலை, கன்ஃபார்ம் பார்க்கணும் இனிமே தான் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்லி அழுதுச்சு. அவங்களுக்கும் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் அந்த மாமனார் மாமியார்னாலே வீட்டில் ப்ரா ப்ராப்ளம் இருக்க தானே செய்யும். என்ன இதை அதை தான் சொல்கிறேன், சில மாமனார் மாமியாருக்கும் சொல்கிறேன், சில மருமகளுக்கும் சொல்கிறேன். யார் மேலே மிஸ்டேக்கெல்லாம் நமக்கு தெரியாது, ஆனாலும் சொல்கிறேன். இப்போ தான் இந்த பையன் போயிட்டான், என்ன பண்ண போகிறாங்க ரெண்டு பேரும்? அந்த பையனோட அம்மா அப்பா தான் என்ன பண்ண போகிறாங்க, அந்த பொண்ணு தான் என்ன பண்ண போகுது இல்லையா? இழப்பு ஆச்சா. எதுக்காக அடிச்சுக்கிறாங்க, எதுக்காக சண்டை போட்டுக்கிறாங்க, எதுக்காக? நான் அதுக்கு தான் படித்து படித்து சொல்லுவேன், குடும்பத்தில் யாரும் சண்டை போடாதீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழுங்க. விட்டு கொடுத்து வாழ்ந்தாலே எல்லாம் சரியாக போயிடும். மனசில் குறை இல்லாமல்லாம் வாழ முடியாது. அந்த குறை என்னன்னு பேசி கிளியர் பண்ணிக்கோங்க. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரில் விட்டு கொடுக்கணும். அது எந்த நபராக இருக்கலாம், உறவுகள் என்ன உறவுகளாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழுங்க. ஒரு செகண்ட் கண்ணை மூடி அந்த கோவத்தை நீங்கள் நிதானத்தை கொண்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் பிரச்சனைகளே இருக்காது. இந்த இந்த குடும்பத்தை எடுத்துக்க, இந்த பையன் போயிட்டான், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான் போல இருக்கு. அந்த பையனை கேட்கவே மனசு கஷ்டமாக இருக்குது. என்னடா கடவுளே, அந்த பையன் கொஞ்சம் ஏதோ முன்னுக்கு வந்து நாலு பேருக்கு தெரிகிற நேரம் இந்த மாதிரி ஒரு கஷ்டம் அவனுக்கு வந்துருச்சுன்னு தோணுது. இன்னும் கொஞ்சம் வாழ்ந்திருக்கலாம், அவன் இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக அந்த பையன் இருந்திருக்கலாம் அப்படின்னு தோணுது நமக்கு. அவன் பிற்காலத்துலேயே அதை தான் சொல்கிறது. என்னென்னா, ஒருத்தனை பற்றி ஒரு விஷயத்த நான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போதே தெரிஞ்சுக்கணும். அப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசை விட்டு பேசினா தான் அதை தெரிஞ்சிக்க முடியும். அவன் இறந்ததுக்கப்புறம் ஐயோ அப்பான்னு, அது வயதானாலும் சரி சின்ன வயசாக இருந்தாலும் சரி, பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்போ அந்த பையனை பற்றி அவங்க அப்பா அம்மா ஐயோ நம்ம பையனை இப்படி பண்ணிட்டோமேன்னு அவங்க நினச்சும் பிரயோஜனம் இல்லை. அந்த பொண்ணு ஒன்று சின்ன பொண்ணு, அதை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. அது பாவம், இந்த வயசில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, கஷ்டமாக தான் இருக்குது. இதை வந்து பிள்ளைகளை பெற்றவங்க ரொம்ப யோசிக்கணும். அந்த பிள்ளைங்க அப்படி இருக்குங்கும்போது அதுங்களுக்கு இள வயசு, பெற்றவங்க யோசிக்கணும், அதை யோசித்து பண்ணணும். இப்போ கூட கொஞ்சம் ஒரு அடமெண்டாக தான் அவங்க அம்மா ஏதோ பேசிகிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது அவங்க பேட்டியை பார்த்துட்டு. என்னத்தை வாரி கட்டிட்டு அவங்களும் தான் போக போகிறாங்க. இப்போது ஒன்றுமே இல்லை, வயசாயிடுச்சு அவங்களுக்கும். ஒரு தெம்பா அந்த பையன் அவங்க அப்பா அம்மாவை அவ்வளோ அன்பாக தான் பேசிகிட்டு இருக்கான். ஒரு ஒரு பேட்டியிலேயே நான் பார்க்குறேன். என்ன கொண்டு போக போகிறாங்க? ஒன்றும் இல்லை. அந்த பிள்ளைய இழந்துட்டாங்க, போகும்போது என்ன கொண்டு போக போகிறாங்க? ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் வாழும்போதே புரிஞ்சு நடந்தாங்கன்னா எல்லாருமே ஹாப்பியாக இருக்கலாம். ஹாப்பியாக மற்றவங்கள சந்தோஷமாக வச்சாலே இல்லை, நான் சொல்கிறேன் என்னோடய அனுபவத்தில், மற்றவங்கள சந்தோஷமாக நம்ம வச்சுக்கிட்டோம்னாலே இல்லை, நம்மக்கிட்ட சாவு அவ்வளோ சீக்கிரம் நெருங்காது. நான் அனுபவத்தில் சொல்கிறேன். மற்றவங்கள சந்தோஷமாக வச்சுக்கோங்க. மற்றவங்க வயித்தெரிச்சலை நம்ம கொட்டிக்கிட்டே இருந்தோம்னா எங்கே எங்கே நம்ம பின்னாடி தான் சுற்றும். நம்ம செய்கிறதெல்லாம் எங்கே போகும்? நம்மளை தான் சுற்றும். அது மாதிரி தான் எல்லாம் எல்லார் வீட்லேயும் எல்லோரும் நடக்கிறது. இந்த சம்பவம் ரொம்ப மனசு கஷ்டமான விஷயமா இருக்குது. எல்லோரும் சேர்ந்து அந்த பையனுக்காக ஒரு நிமிஷம் நம்ம கண்ணை மூடி ஒரு பிரார்த்தனை பண்ணுவோம். அவன் ஆத்மா சாந்தி அடையணும். மற்றபடி எல்லா இளைஞர்களும் இது ஒரு ஒரு இதாக எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு வண்டியை ஸ்பீடாக ஓட்டாதீங்க, தயவுசெய்து ஸ்பீடாக ஓட்டாதீங்க, ஸ்பீடாக ஓட்டாதீங்க, ஸ்பீடாக ஓட்டாதீங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே.